அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அதாவது இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசுறு இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வாட்ஸ்அப்லேயும் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் கேட்டிருந்தீங்க. ஸோ கை வந்து பிசுறு இல்லாமல் தைக்கணும்னா சிங்கிள் மெட்டீரியல் வந்தால் மட்டுமே வந்து இது வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ லைனிங்கோடு வந்து நீங்கள் வந்து கை பிசுறு இல்லாமல் தைக்கணும் அப்படிங்கும்போது ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் சைடில் வந்து அழுத்தம் வரும். அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லும் பட்சத்தில் நீங்கள் வந்து சிங்கிள் மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ், அதாவது லைனிங் சுடிதார் இது வேலை வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிங்கன்னா லைனிங்கோடு பண்ணும்போது ஆம்கோலோட அளவு வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த சுடிதாருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கை வந்து ஏற்றிட்டு இருக்கேன். கை அட்டாச் பண்ணி உங்களுக்கு வந்து பிசுறு இல்லாமல் கை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதே வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கு பண்ணிக்கலாம், எந்த விதமான மெட்டீரியலுக்கும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பட் நீங்கள் லைனிங் கொடுத்து பண்ணும்போது மட்டும் அதற்கு ஆம்கோலோட அளவு, அதாவது ஆம்கோலோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஆம்கோல் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுக்கும், இறுக்கம் கொடுக்கும். ஸோ அந்த ஆம்கோல் வெட்டும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ் பண்ணும்போது, லைனிங் சுடி பண்ணும்போது அதிகப்படுத்திக்கோங்க. நார்மலாக சிங்கிள் மெட்டீரியல் வச்சு பண்ணும்போது இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் இதுக்கு வந்து லைனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைனிங் இல்லாமல் ஸ்லீவ்ஸ் வந்து ஏற்றிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது வந்து நிறைய வந்து ப்ராப்ளம் என்னென்னா வந்து கரெக்டாக வந்து மிடில் பகுதியில் கை வந்து கரெக்டாக வந்து கொண்டு வரணும் முதல்ல. இப்போ நான் தைச்சிட்டு இருக்கிறது வந்து ஒரு வந்து கை வந்து பஃப் கை அண்ட் ஆல்சோ வந்து சுடிதாருக்கு உண்டான மெட்டீரியல். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் கீழே உள்ள துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணியை வந்து நம்ம வந்து அதாவது லூஸ் விட்டுறக்கூடாது. அதாவது ஒரு நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த சாஃப்டான மெட்டீரியலை வந்து ரொம்பவே இழுத்துறவும் கூடாது. ஸோ ரெண்டையுமே வந்து ஈவனாக கொடுக்கணும். ஸோ யூஸ்வலாக நார்மலாக வந்து ப்ளவுஸு லைனிங் வச்சு தைக்கும்போது செய்யும்போது கீழே உள்ள துணியை லேசாக இழுத்துட்டு கை வந்து லூஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அப்படி இல்லாத பட்சத்தில் சிங்கிள் மெட்டீரியல் வச்சு தைக்கும்போது இந்த கை மெட்டீரியலையும் இழுத்துறக்கூடாது, அதே நேரத்தில் கீழே உள்ள துணியும் இழுத்துறக்கூடாது. ரெண்டையுமே ஒரே படிவமைப்பாக வச்சு, அதாவது ரெண்டுமே படியை வச்சு ஒன்று போல் வந்து கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கை பிசுறு வந்து இருந்தாலும் நீங்கள் வந்து கை ஏற்றுனதுக்கப்புறம் அது அந்த டாப் ப்ளவுஸோ அல்லது சுடிதாரோ நீங்கள் போடும்போது கை வந்து ஒரு பக்கம் இழுத்துட்டு போகிற மாதிரி போயிடும். அதனால் வந்து மெட்டீரியலை வந்து எக்காரணத்தை கொண்டு இழுத்துறக்கூடாது. இது வந்து ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல் விஷயம்.
அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி லைனிங் சுடிதார்லேயோ அல்லது லைனிங் ப்ளவுஸ்லேயோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மோஸ்ட்லி அர்கஞ்சா அல்லது நெட் இந்த மாதிரி மெட்டீரியல் வரும்போது மட்டும் நீங்கள் வந்து லைனிங் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. வேறு எந்த மாதிரி வந்து சாட்டின் மெட்டீரியலோ அப்படி இல்லாத பட்சத்தில் பூனம் மெட்டீரியலோ அதுக்கெல்லாம் வந்து கை நீங்கள் தைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அதற்கு வந்து இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 100% வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து கொடுக்காது. ஒரு 50% தான் நீங்கள் ஃபினிஷிங் எதிர்பார்க்க முடியும். நெட் மெட்டீரியலில் வந்து நீங்கள் வந்து 100% வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். பட் நான் யூஸ்வலாக இப்போ நான் தைச்சிட்டு இருக்கிறது நெட் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு காட்டன் மெட்டீரியல் மாதிரி தான். ஆனால் பார்க்குறதுக்கு நெட் மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி உள்ள ஒரு மெட்டீரியல். ஸோ இதில் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து ப்ளவுஸோட கழுத்துக்கு எம்மிங் பீஸ் கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த எம்மிங் பீஸ் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்து இதில் வந்து நான் வந்து பிசுறு இல்லாமல் கை வந்து தச்சு காட்ட போகிறேன். நான் சொன்ன மாதிரி கீழே உள்ள துணியும் இழுத்துடக்கூடாது, மேலே உள்ள துணியும் இழுத்துடக்கூடாது. அதாவது கையும் இழுத்துடக்கூடாது, உடம்பு பகுதியும் இழுத்துடக்கூடாது. ரெண்டையுமே ஒரே அளவாக வச்சு ஒரே சீராக வச்சு நம்ம வந்து தையல் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உடம்பு துணி என்னதான் லைனிங் இருக்கிறதுனால வந்து அப்படியே இருக்கும், கை மட்டும் தூக்கிக்கிறோம், அதாவது இது இழுத்துக்கிட்டு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு செயல்முறையில் நம்ம வந்து கவனமாக செய்யக்கூடிய விஷயம் அதுதான். ஏன்னா மிஸ்டேக்குன்னா நீங்கள் செஞ்சிடக்கூடாது, அப்புறம் நான் சொல்லி கொடுத்தது தப்பாகவும் போயிடக்கூடாது இல்லையா? அதற்கான காரணம் சொல்கிறேன், எதுக்கு செய்யணுங்கிறதே சொல்லிட்டேன், எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ அதற்கேற்றாற் போல் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் எப்படி தைக்கிறீங்களோ அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ யூஸ்வலாக 2 தையல் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது தையலோட அளவு வந்து எக்காரணத்தை கொண்டு ரொம்ப சின்னதாக வச்சுருவேன்னா, அதாவது வந்து தையலோட அளவு வந்து நான் 3ஆம் நம்பரில் தான் வைக்கிறேன். ஸோ தையலோட அளவு ரொம்பவே முக்கியம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னா தையல் அளவு ரொம்ப சின்னதாக வச்சாலும் ரொம்ப அந்த நார்மலாக மெட்டீரியல், அதாவது லைனிங் இல்லாத மெட்டீரியலாக இருக்கும்போது கை வந்து ரொம்பவே சுருக்கம் கொடுத்துரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நார்மலாக எம்மிங் பீஸுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி அந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் என்ன லைனிங் கொடுக்குறீங்களோ அதே மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் மெயின் பீஸில் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் லைனிங் பீஸில் உள்ள அந்த க்ரீப் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் மெட்டீரியலில் வந்து கிடைக்காது. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கை தைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கேஞ்சா அல்லது வந்து நெட் மெட்டீரியலில் வந்து தான் நம்ம தைப்போம். அது ப்ளவுஸாக இருந்தாலும் சரி சுடிதார் இருந்தாலும் சரி அது வந்து பிரச்சனையே கிடையாது. பட் அப்படிங்கும் போது ஆர்கஞ்சா மெட்டீரியல் நெட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் பக்குவமாக தைச்சா மட்டுமே வந்து அந்த இந்த மாதிரி வந்து இந்த பிசிறு இல்லாமல் தைக்கும்போது அந்த துணி வந்து கச்சிதமாக அமையுங்கிறதுல எல்லா அளவும் சந்தேகம் கிடையாது. ஸோ வேறு மாதிரி மெட்டீரியல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் நீங்கள் வந்து லைனிங் யூஸ் பண்ணிக்கோங்க மோஸ்ட்லி அப்படின்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து லைனிங் வந்து நான் வந்து கிராஸ் வெட்டி ப்ளவுஸோட கழுத்து எம்மிங் பீஸுக்கு கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டேன்.
எப்போவுமே வந்து லைனிங் தான் நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது நீங்கள் வந்து மோஸ்ட்லி நீங்கள் எந்த மாதிரி லைனிங் வேணால் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மிக்சிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து காட்டன் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சீடி கொடுக்குறதுக்கு, அதாவது வந்து எம்எம் பீஸ் கொடுக்குறதுக்கு இந்த மெட்டீரியல் என்ன கொடுக்குறீங்களோ சேம் அதே நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு இதற்குன்னு தனியாக எந்த ஒரு மெட்டீரியலும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நிச்சயமாக அண்டு சில்க் காட்டன் மெட்டீரியல்லையோ அல்லது வந்து சாட்டின் மெட்டீரியல்லையோ கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யாதீங்க, அது நல்லாவே இருக்காது. அதையும் நான் சொல்லிக்கிறேன். கை பிசுறு இல்லாமல் வரணும், அதே நேரத்தில் நல்லாவும் இருக்கணும், நமக்கு பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கணும். நம்ம போடும்போது அந்த கையோட அமைப்பு மாற்றமும் வரக்கூடாது. ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ இருந்தால் மட்டுமே நமக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயம், அதாவது இந்த விஷயம் நமக்கு வந்து ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அதாவது வந்து இந்த டாப் யூஸ் பண்ணும்போது அதை பார்க்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லி ஒரு ட்ரெஸ் மாதிரி வந்து நமக்கு தெரியும். ஸோ நார்மலாக நம்ம என்ன தான் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட அது வந்து காஸ்ட்லி ட்ரெஸ் மாதிரி வந்து நமக்கு வந்து அது வந்து எடுத்து கொடுக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது இந்த எம்மிங் பீஸ் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கை ஜாயின் பண்ணியிருக்கே பார்த்தீங்களா, அதுலேயே நீங்கள் வந்து இந்த எம்மிங் பீஸ் கொடுக்குற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கை அளவு நீங்கள் வந்து 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் வந்து உள்ளே பிடிச்சிருந்தாலும் இதற்கு வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அதை விட ஒரு நூல் அளவு கம்மியாகவே வந்து தையல் வந்து பிடிங்க. அதாவது வந்து 1/4 இன்ச்சு அளவு மட்டுமே துணி இருந்தால் போதும், அதை விட அதிகமாக பிடிக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த எம்மிங் பீஸ் வச்சு கொடுத்துடக்கூடாது. தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனை தொட்டிங்கன்னா, ஸ்க்ரீனை தொட்டு ஸ்வைப் பண்ணிங்கன்னா இது வந்து இன்னும் நல்லா ஜூம் பண்ண தெரியும். நீங்கள் வந்து ரொம்ப க்ளோஸில் கூட வந்து இங்கே இதை பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா? அவ்வளோதான். அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் உள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன பிசுறு வரும் இல்லையா, இது வந்து நம்ம என்ன தான் இந்த மாதிரி பண்ணாலும் நம்ம கழுத்து எம்மிங் பீஸு கொடுக்குற மாதிரி இந்த ரவுண்ட் பீஸில் வர்றதுல வந்து நம்ம வெட்டி விடுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதுக்கு தேவையே கிடையாது. பிசுறு மட்டும் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து வெட்டி விட்டுக்கோங்க. அப்படி வெட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை நெரிச்சு விட்டுக்கோங்க. எம்மிங் பீஸுக்கு எந்த அளவு கொடுப்பீங்களோ துணியோட அளவு அதே அளவு இதுக்கும் கொடுத்தா போதும், அதை விட அதிகமான தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் இதையே பாருங்கள், இந்த மாதிரி மடித்து கொடுங்க. ஓகேங்களா? கை எந்த விஷயத்தில் வந்து நம்ம கை அட்டாச் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் எம்மிங் பீஸ் கொடுத்து அதை அப்படியே கீழே மடித்து தையல் போடணும்.
இப்படி பண்ணும்போது நீங்கள் ஓவர்லாக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி செயல்முறை நீங்கள் சுடிதாருக்கு பண்ணலாம், நைட்டிக்கு பண்ணலாம், ப்ளவுஸுக்கு பண்ணலாம், கிட்ஸு குழந்தைங்களுக்கு பண்ணலாம். நீங்கள் ஓவர்லாக்கை தேடி போய் தான் இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம வந்து தைச்சிட்டோம். ஒரு பிசுறு கூட இருக்காது. அதே நேரத்தில் நம்ம வந்து உள்ளே இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதும் வெளியே தெரியாது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு துளி பிசுறு கூட வராது. ஓகே, இன்னொரு கையும் நான் உங்களுக்கு வந்து தச்சு காட்டுறேன். நல்லா கவனமாக பாருங்கள். தையலோட அளவு எக்காரணத்தை கொண்டும் சின்னதாக வச்சிடாதீங்க, கொஞ்சம் பெருசாகவே வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் அளவு தான் பிடிக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் இதை பார்த்தாலே. இந்த மாதிரி கொடுக்கும் பட்சத்தில் நம்ம வந்து எதுக்குமே ஓவர்லாக் மிஷினை தேடி போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி ஆம்கோல் அளவு மட்டும் ஜஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க போதும். லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது மட்டும், லைனிங் சுடிதார் தைக்கும்போது மட்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் சிங்கிள் துணி தான் நீங்கள் கை கொடுக்குறீங்கன்னா இருக்கிற ஆம்கோல் அளவே போதும். இப்போ இதுலேயும் பிசுறு எல்லாமே வெட்டி விட்டுக்கோங்க. ஏன் இந்த பிசுறெல்லாம் வெட்டி விடணும்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நம்ம மடிக்கும்போது கூட சில நேரங்களில் வந்து பிசுறு வந்து வெளியே தெரியலாம். அது தெரியாமல் இருக்கணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களும் நம்ம செய்யக்கூடியது நம்மளோட கடமை. அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஓகே, நம்ம எந்த அளவுக்கு வந்து பிடிக்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு மடிக்கிறதுக்கு வந்து துணி வந்து கிடைக்கும். இது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம். இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுடிதாரில் சைடில் தைக்கிறதுக்கு இது வந்து உதவாது, இது வந்து நல்லா இருக்காது. ப்ளவுஸில் கூட நீங்கள் வந்து சைடில் இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதாவது ப்ளவுஸில் வந்து கைக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், சைடுக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் சுடிதாருக்கு வந்து கைக்கு மட்டுமே இது பொருந்தும், சைடில் பண்ணால் அது வந்து நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் தைச்சிட்டேன் ரெண்டு கையிலையும். இப்போ இதை உள்பக்கமாக திருப்பி காட்டுறேன் பாருங்கள். வெளிப்பக்கம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ உள் பக்கம் பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு பாருங்கள் பிசுறே தெரியாது. எவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பிசுறே இல்லாமல் கை வந்து தைச்சிட்டோம். ஸோ நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.